மார்ச் 28 வரை RSS தலைமையகத்தில் ஆளில்லா விமானம் பறக்க தடை விதித்து நாக்பூர் காவல்துறை உத்தரவிட்டுள்ளது. மகாராஷ்டிரா மாநிலம் நாக்பூர் நகரின் மஹால் பகுதியில் RSS தலைமையகம் உள்ளது. RSS தலைமையகம் மக்கள் தொகை அதிகம் உள்ள ஹோட்டல்கள் மற்றும் பயிற்சி வகுப்புகள் உள்ள பகுதியில் அமைந்துள்ளது. இங்கு அடையாளம் தெரியாத நபர் ட்ரோன் வீடியோகிராபியை பயன்படுத்த முடியும். இது அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிறது. இந்நிலையில் நாக்பூர் காவல்துறை இங்குள்ள ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக் சங்கத்தின் தலைமையகத்தில் ஆளில்லா விமானம் பறக்க தடை விதித்தும் மார்ச் 28 வரை அந்த வளாகத்தில் புகைப்படம் எடுப்பதற்கும் வீடியோ எடுப்பதற்கும் தடை விதித்தும் நாக்பூர் காவல்துறை உத்தரவிட்டுள்ளது. குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் CrPC பிரிவு 144(1)(3) கீழ் வெளியிடப்பட்ட உத்தரவில் RSS தலைமையகம் ஹோட்டல்கள், லாட்ஜ்கள் மற்றும் பயிற்சி வகுப்புகளால் சூழப்பட்ட மக்கள் தொகை மிகுந்த பகுதியில் அமைந்துள்ளது. இதன் காரணமாக அருகில் உள்ள வழியாக செல்லும் நபர்கள் படங்கள் மற்றும் வீடியோக்களை எடுக்கலாம், ட்ரோன் வீடியோகிராபியை பயன்படுத்தலாம். இது தலைமையகத்திற்கு அச்சுறுத்தலாக இருக்கலாம் என்று உத்தரவில் கூறப்பட்டுள்ளது. எனவே அந்த பகுதியில் படங்கள், வீடியோக்கள் அல்லது ட்ரோன் புகைப்படம் எடுப்பதை தடை செய்யப்பட்டுள்ளது என்று உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த உத்தரவை மீறுவோர் மீது இந்திய தண்டனை சட்டம் பிரிவு 188 பொது ஊழியரால் முறையாக அறிவிக்கப்பட்ட உத்தரவை மீறுதல் கீழ் நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த உத்தரவு ஜனவரி 29 முதல் மார்ச் 28 வரை அமலில் இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.